நம்ம வந்து மென்டல் வந்து அஹ், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்ட்ராங்கா இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட பிசிக்கல் ஸ்ட்ராங் இருக்கும்.
நீங்க இந்த
சார், மருத்துவர் வந்து நோயாளி கிட்ட உங்களுடைய ஜாதி என்ன அப்படின்னு கேட்கறது ஜாதி வெறினால அல்ல. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆரிய வைசியா, அந்த ஆரிய வைசியாலி இருபத்தி நாலு மனை செட்டியார்னு சொல்லக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த குறைபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாக விஞ்ஞானபூர்வமா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நான் இப்ப ஆஸ்திரேலியாவில கிரிட்டிக்கல் கேர் பண்ணினேன். அங்க இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்களுக்கும் இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கு. சார், ஒரு நோயாளியை காப்பாத்துறதுக்காக டாக்டர் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாரு.
சார் வணக்கம் சார். இப்ப நம்ம கூட இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் செந்தில்குமார் சார். நமக்கு ஒரு சில மெடிக்கல் டேர்ம்ஸ் ரிலேட்டடான ஒரு சில கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. Doctor sir please.
வணக்கம், நான் டாக்டர் செந்தில் குமரன், ஈரோடு மணியன் மெடிக்கல் சென்டரோட மெடிக்கல் டைரக்டர். நான் பேசிக்கா ஒரு கிரிட்டிக்கல் கேர் பிசிஷியன், எமர்ஜென்சி அவசர சிகிச்சை, தீவிர சிகிச்சை, விஷமுறிவுல பட்டப்படிப்பும் பட்டாய படிப்பும் வாங்கியிருக்கேன். அது இல்லாம நியூரோ கிரிட்டிக்கல் கேர்ல ஃபெலோஷிப்ஸ் வாங்கியிருக்கேன்.
டாக்டர் சார், மெயினா Anesthesia ரிலேட்டடான ஒரு சில கிளாரிட்டிக்காக தான் உங்கள்கிட்ட கேட்க முடியும். இப்போ என்னன்னா, முன்னாடி நான் சின்ன வயசுல எனக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு கையில. அப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ரொம்ப நேரம் வலியில துடிச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து Anesthesia ஸ்பெஷலிஸ்ட்லாம் யாரும் பார்க்கல. சம்பத்குமார் டாக்டர் தான் பார்த்தாரு. வந்தாரு, எப்படின்னு ஏதோ தொட்டுற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து மயக்கம் போட்டேன். அப்புறம் பார்த்தா கையில மாவு கட்டோட படுக்க வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து ரீசெண்டா நான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அனஸ்தீஷியாக்குனே ஒரு தனியா ஒரு ஃபீல்டே இருக்க மாதிரி, அதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்க மாதிரி நான் கேள்விப்படுறேன். இப்போ நான் விளையாட போற இடத்துல Anesthesia டாக்டர் சார் ஒருத்தர் இருக்காரு, Anesthesia ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்றாரு. அப்போ வந்து எனக்கு வந்து இது ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அனஸ்தீஷியாங்கிறது அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நிறைய வேறுபடுதுங்களா? ஏன் Anesthesia வந்து ஒரு தனி ஃபீல்டாக நீங்க பாக்குறீங்க?
Anesthesia அப்படிங்கிறது ஒரு தனி ஸ்பெஷாலிட்டியாவே வந்திருக்கு. இப்போ அந்த அனஸ்தீசியாலேயே உள்ளுக்குள்ள நிறைய படிப்புகள்லாம் வந்துருச்சு. கார்டியக் Anesthesia, நியூரோ Anesthesia அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுலயே டிஎம் கோர்சஸ் அளவுக்கு வந்துருச்சு.
ஓகே.
ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அஹ் முன்னாடி வந்து நம்ம மயக்க மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கிரிட்டிக்கல் கேர் பிசிஷியன், நான் இப்போ எமர்ஜென்சிக்கு வர பேஷண்ட் நீங்க சொன்ன மாதிரி கையில் அடிபட்டு வராங்க அப்படின்னா அடிப்பட்டவங்களும் அப்படியே வலியோட நம்ம இருத்துட்டு இருக்கிறது இல்லை. நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம், there is no gain without pain அப்படிம்பாங்க. பட் இது வந்து எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ல இந்த இது வந்து சொல்லாடல் வந்து வேலைக்கு ஆகாது. ஸோ இங்க வந்த உடனே பாத்தீங்கன்னா எங்களுடைய மருத்துவமனையில எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை ஜீரோ பெயின் அப்படிங்கிறதுல நாங்கள் வச்சிருக்கோம். வந்த உடனே முதல்ல அவங்களுக்கு பெயினை வந்து குறைக்கணும், பெயினை வந்து உணரக்கூடாது. ஸோ இது ஆன் அரைவல் பிளாக்ஸ் எல்லாம் பண்றோம். நான் எமர்ஜென்சி பொசிஷன் நாங்கள் கான்சியஸ் செடேஷனு, ரீஜனல் Anesthesia இதெல்லாமே நாங்கள் பயிற்சி பட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இதில் அவங்களுக்கு நம்ம பண்றதுனால உடனடியாக அவங்களுடைய வலியை வந்து நம்மளால தவிர்க்க முடியுது.
அந்த Anesthesia பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் இந்த Anesthesia நம்ம இந்த உலகுக்கு முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது.
ஓகே
இது வந்து நம்ம மயக்க மருந்து அப்படின்னு சொல்லுவோம். டாக்டர் மார்டன் அப்படிங்கிறவர் தான் முத முதல்ல இந்த டயத்தில் ஈத்தர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈத்தரை வந்து அறிமுகப்படுத்தின நாள். அதுல இருந்து இந்த Anesthesia கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இன்னைக்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டியா அதுக்கு தனி டிஎம் இருக்கிற மாதிரி ஸ்பெஷலைசேஷன் இருக்கிற மாதிரி அவங்க வந்துட்டாங்க.
ஓகே
இப்ப அப்ராட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா பிரெக்னன்சிக்கான Anesthesia கொடுக்கறதுக்குன்னு தனி ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, பீடியாட்ரிக்ஸுக்கு தனி அனஸ்தட்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி அனஸ்தட்டிஸ்ட் வந்துட்டு இருக்காங்க.
ஓகே. அப்போ மெடிக்கல் அந்த மெடிசன் வந்து அட்வான்ஸ் ஆகும்போது இதுவும் தனியாக.
கண்டிப்பா இது வந்து ஒரு வளர்ச்சியா நம்ம பார்க்கணும்.
ஓகே
ஸோ அது வளர வளர அந்த சப்ஜெக்டை பத்தின நாலேஜ் நிறைய வருது. ஸோ அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க.
ஓகே ஓகே.
ஸோ முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்ப மருத்துவர்னு இருப்பாரு. அவர் வந்து எல்லா வியாதிக்கும் வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு பாட்டுக்கு மேல இல்லை அப்படின்னா எம்டி டாக்டருக்கு அனுப்புவாங்க. எம்டி டாக்டர் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கார்டியாக் தனியா பிரிஞ்சுது, நியூரோ தனியா பிரிஞ்சுது, நெஃப்ராலஜி தனியா, கிட்னிக்கு தனியா பிரிஞ்சுது, இந்த மாதிரி ஒவ்வொன்றா பிரிஞ்சுது. அப்ப அனஸ்தீசியாவும் அந்த மாதிரி தனியா வந்தது. இப்போ அனஸ்தீசியாக்குள்ளேயே paediatric anaesthesia, cardiac anaesthesia, neuro anaesthesia, labour அனஸ்தீசியான்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க.
இப்போ ஆக்சுவலா இன்னொன்னு கேட்டுக்கிறேன் என்னன்னா, முதுகெலும்புல போடுற மாதிரி சொல்றாங்க Anesthesia இன்னைக்கு நியூஸ்ல. ஸோ இது வந்து எனக்கு நியூவா இருந்தது. இப்போ நான் புதுசா யாரையாவது ஒருத்தர் பேஷண்ட் விசாரிக்க போகும்போது முதுகெலும்புல போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான ரீசன் என்ன டாக்டர்? ஏன்னா முதுகெலும்புல போடுறதுங்கிறது நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கும்.
இது முதுகு எலும்புல போடுறது இல்லை. ஆக்சுவலா இது வந்து தண்டு வடத்துல இருக்கக்கூடிய நரம்பு வந்து நம்ம மருத்து போறதுக்காக நம்ம கொடுக்கறது.
ஓ
இப்ப எப்படி கை கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல சின்னதா மருந்து போட்டுட்டு நம்ம தையல் போடுறோமோ லோக்கல் கொடுக்குறோமோ, இது பேர் வந்து ரீஜனல் அனஸ்தீசியான்னு பேரு.
ஓ
இது எப்பப்பெல்லாம் அப்படின்னா நம்மளுடைய உதிரணம் கீழே, அதாவது டயஃப்ரம்க்கு கீழே வயிற்று பகுதியிலேயோ இல்ல கால் பகுதியில, தொடை பகுதியில, கணுக்கால் பகுதியில ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னா நம்ம தண்டுவடத்துல இன்ஜெக்ஷன் போடலாம். இதுலயே ரெண்டு வகை இருக்கு. ஸ்பைனல் அனஸ்தீசியான்னு இருக்கு, எபிடூரல் அனஸ்தீசியான்னு இருக்கு. இப்ப பிரெக்னன்சி போறாங்க, வலி இல்லாத பிரசவம்னு நிறைய இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. நம்ம பிரசவ வலியே வந்து பெண்களுக்கு கொடுத்ததுக்கான அவங்க ரொம்ப ஸ்ட்ராங், அவங்க தாங்கிப்பாங்க, ஆண்களால அதை தாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இயற்கையை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ அந்த வலி வந்து அவங்க ரொம்ப அதிகமான அளவுல எடுக்க வேணாம். ஏன்னா வலி வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் அல்ல. வலினால உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்படுது.
ஓ
எப்பப்பெல்லாம் வலி அதிகமாகுதோ அப்போ உங்களோட இதய துடிப்பு அதிகமாகும். இதய துடிப்பு அதிகமாகும் போது என்னுடைய ஆக்சிஜன் கன்சப்ஷன் அதிகமாகும், ஆக்சிஜன் டிமாண்ட் அதிகமாகும். ஸோ ரெடாக்ஸ் சைக்கிள் போகும், ஆக்சிடேஷன் நடக்கும், நிறைய ஆஹ் மாற்றங்கள்லாம் ஏற்படும். இதனால என்னுடைய ஹார்மோன்ஸஸ் எல்லாம் நிறைய கவுண்டர் ஹார்மோன்ஸ் எல்லாமே செக்ரீட் ஆகிறதுக்கான ஆர்வம். இப்போ எப்படி நம்ம ஸ்ட்ரெஸ் ஆனா எப்படி சுகர் ஏறுதோ அந்த மாதிரி வலியிலையும் நமக்கு சுகர் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்ரினலின் சுரக்கிறதுனால என்னோட பிபி அதிகமாகும், இதய துடிப்பு அதிகமாகும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால அவங்களுடைய பாதிப்பு வந்து அதிகமாகும். இப்போ இதே வயதானவரா இருக்கலாம், இல்ல ஒரு இதயத்துல ஏற்கனவே பாதிப்பு இருக்கிறவருக்கு இந்த வலி வந்து திருப்பி அவருக்கு ஒரு மாரடைப்பை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அது ஆகாம இருக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த அனஸ்தீசியாங்கிறத நம்ம கொடுக்குறோம்.
டாக்டர்.
இப்போ ஆக்சுவலா நீங்க சொன்னது ஒரு சின்ன கேள்விங்க. அப்ப நீங்க சொல்றத பார்த்தா மைண்டுக்கும் பாடிக்கும் பயங்கரமான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரி. இப்போ பெயின்ல இருக்காங்க, பெயின் உணர்றாங்க. ஸோ இவ்வளோ இம்பாக்ட்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இப்போ மென்டல்
மென்டல்லு நம்ம வந்து மென்டல் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்ட்ராங்கா இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட பிசிக்கல் ஸ்ட்ராங் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ஆள் உயரமா ஒரு நல்ல உடற்கட்டோட இருப்பாங்க. ஆனா சின்ன வலிக்கே பயப்படுவாங்க. சில பேர் ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க, பார்த்தா பூச்சி மாதிரி இருப்பாங்க, இவன் தாங்குவானான்னு பார்ப்போம். பட் அவனோட மென்டல் ஸ்ட்ராங் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஓகே, ஸோ கண்டிப்பா உடம்பு.
ஸோ உடலை வச்சு அவருடைய மென்டல் ஸ்ட்ராங்கை நம்ம பண்ண முடியாது.
ஓகே, அப்போ சின்ன சின்ன விஷயம் கூட மென்டலா நம்ம பாதிக்கிறது நம்ம உடம்புல உடனே அவ்வளோ ஸ்பீடா தெரியுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
வலிக்கிறது உடனே அவ்வளோ ஸ்பீடா தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தா Anesthesia ரிலேட்டடாவோ toxicology ரிலேட்டடாவோ மெடிக்கல் இதுல ஒரு பேஷண்ட் வரும்போது, ஒரு மெடிக்கல் கண்டிஷன்ல வரும்போது இவங்க இடத்துல வந்து ஒரு சில community பேஸ்டா கொஸ்டின்ஸ் கேட்கப்படுது. ஸோ இப்போ இது வந்து இப்போ மென்டலா பிசிக்கலா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறது வந்து, ஆனால் ஒரு community பேஸ்டா இந்த கேள்வி கேட்கப்படுது. நீங்க
சார், மருத்துவர் வந்து நோயாளி கிட்ட உங்களுடைய ஜாதி என்ன அப்படின்னு கேட்கறது ஜாதி வெறியினால அல்ல.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா?
ஓகே
ஐயோ இவர் என்னோட ஜாதியை கேட்டுட்டாரு அப்படிங்கிறது அல்ல.
ஓ
மருத்துவரை பொறுத்தவரையிலும் எதிரியே இருந்தாலும் வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற சத்தியத்தை எடுத்துட்டு தான் நாங்க வந்து வைத்தியத்துக்கு உள்ள வரோம். ஸோ அதனால எனக்கு இந்த ஜாதிக்கு தான் நான் வைத்தியம் பண்ணுவேன், இந்த ஜாதிக்கு நான் வைத்தியம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து முற்றிலும் முட்டாள்தனமானது.
சூப்பர் சூப்பர்.
மருத்துவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானவர். ஏன் அப்ப நம்ம வந்து இவங்களுக்கு உங்களுடைய ஜாதி என்ன அப்படின்னு கேட்கிறோம் அப்படின்னா, இந்த மயக்க மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி தான் இதையும் கேட்பாங்க. இப்ப நம்ம ஐசியூல அட்மிட் பண்றோம், அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுது, அவங்களுக்கு நான் டியூப் போட வேண்டியது இருக்கு, ஆஹ் செயற்கை சுவாசம் கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கும் போது நான் சில மயக்க மருந்து கொடுத்தாதான் அவரால் டியூப் எடுத்துக்க முடியும். இப்ப நம்மளால வாயை திறந்து எவ்வளவு நேரம் நம்மளால வச்சிருக்க முடியும்? ஒரு ரொம்ப அதிகபட்சம் ஒரு மூணு நிமிடம் ஐந்து நிமிடங்களுக்கு மேல நமக்கு வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அவரு ஒரு மூணு நாளோ நாலு நாளோ செயற்கை சுவாசம் முடியிற வரலும் வாய்க்குள்ள பெரிய டியூப் உள்ள இருக்கும். நம்ம தெரியாம பல் விளக்கும் போதே நம்மளுடைய பிரஷ்ஷோ அல்லது கையோ ஏதாவது பட்டுருச்சுனாவே கொமட்டல் வந்துருது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய டியூப் ஒரு ஏழு சைஸோ எட்டு சைஸோ இல்ல டியூப் நம்ம கொடுத்து தொண்டை வழியா உள்ள நம்ம கொடுத்து செயற்கை சுவாசம் கொடுக்கும்போது அவருக்கு அந்த வாந்தி வராம இருக்கிறதுக்கு, கொமட்டல் வராம இருக்கிறதுக்கும், அடுத்தது ஒரு பதட்டமா இருப்பாங்க, என்னடா வாய்க்குள்ள கட்டிட்டாங்க இது அப்படிங்கிறது வந்து ஆஹ் சுயநினைவோட ஒருத்தர் வந்து கழுத்தை பிடிச்சி இருக்கிற மாதிரி, புரியுதுங்களா? சோ அந்த மாதிரியான டைம்ல அந்த மூச்சு திணறல், ஏர் அங்கர்னு சொல்லுவோம், இதெல்லாம் ஏற்படாம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு மயக்க மருந்து கொடுக்கணும். அதே டைம்ல தசையை வந்து தளர்த்தி இருக்கணும். ஸோ அதுக்காக சில மருந்துகள் கொடுப்போம். அதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள்ல பாத்தீங்கன்னா ஆரிய வைசியா ஆஹ் சேர்ந்த சகோதரர்களுக்கோ அவங்களுடைய இதை வந்து ஜீன்ல இந்த சூடோ கோலினஸ்ட்ரேஸ் அப்படிங்கிறதும் கோலினஸ்ட்ரேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நொதி வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், குறைபாடா இருக்குங்கிறது விஞ்ஞானபூர்வமா இது ப்ரூவ் பண்ணப்பட்டது. ஸோ அந்த மாதிரியான community யில இருக்கிறவங்களுக்கு நம்ம தசை தளர்த்தி, அதாவது சக்சினைல் கோலின் அப்படிங்கிற மருந்தை நம்ம கொடுக்கும்போது அது மூணு மணி நேரம் வேலை செய்யணும்னு நம்ம எதிர்பார்த்து அவங்களுக்கு டோஸ் நம்ம செட் பண்ணுவோம். அந்த மருந்து கொடுத்தோம்னா ப அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள தசை தளர்த்தி நார்மல் ஆகி நார்மல் ஆயிடுவாங்க. இந்த டியூப் போடுறதுக்காக நம்ம கொடுக்கறது. ஆனா இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா மணிக்கணக்குல, சில பேருக்கு நாட்கணக்குலயும் இருக்கும்.
ஓகே
ஸோ அந்த மாதிரியானவங்களுக்கு இந்த மருந்தை நம்ம கொடுக்க கூடாது. அந்த சமூகத்தை சேர்ந்த நோயாளி சகோதரர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா மாற்று மருந்து கொடுப்போம். ஸோ அவங்களுக்கு அதுக்காக அறுவை சிகிச்சை செய்யாம இருக்க போறது இல்லை. கண்டிப்பா அறுவை சிகிச்சை சேஃபான முறையில பாதுகாப்பான முறையில பண்றதுக்கு நீங்க நிறைய மெத்தட்ஸ், அதுக்கான ட்ரக்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம பாதுகாப்பா வேற மருந்துகளை பயன்படுத்தி பண்ணும்போது அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. அதுக்காக தான் அவங்க வந்து அந்த ஜாதி என்னன்னு கேட்கறாங்க ஒழிய வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது.
Okay, super doctor. இப்போ ஆக்சுவலா அது வந்து இப்போ ஒருத்தர் ஒரு பேஷண்ட் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணலைங்கும் போது அதனால காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா அவங்க சொல்லல அப்படின்னா இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா அஸ்டெல் கோலின் அப்படிங்கிறது இந்த நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு ரசாயன கடத்தின்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு கடத்தி.
ஓகே.
ஸோ நியூரோ டிரான்ஸ்மிஷன் நடக்கிறதுக்காக இந்த ரசாயனம் வந்து கெமிக்கலா இருக்கிறது வரும். ஸோ உள்ளுக்குள்ள ஃபார்ம் ஆகி அது திருப்பி அங்குக்குள்ளேயே இந்த அஸ்டேல் கோலினெஸ்ட்ரேஸ் அப்படிங்கிறது மூலமா இது பிரிஞ்சு அஸ்டேலாகவும் கோலினாகவும் தனியா பிரிஞ்சு திருப்பி அடுத்த செட்டில்மெண்ட்டுக்கு போகும், அடுத்த செக்ரீஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த அஸ்டேல் கோலினெஸ்ட்ரேஸ் வராது.
ஓ
இது ஆஸ் அ டாக்ஸிகாலஜிஸ்டா எனக்கு விஷமுறிவு மருத்துவரா எனக்கு எங்க அப்படின்னீங்கன்னா இந்த பூச்சி மருந்துல மோனோகுரோட்டோபாஸ், பால்டாயில்னு சொல்லுவோம் முன்னாடி, அந்த மாதிரியான மருந்துகள் அவங்க எடுக்கும் போது இந்த மாதிரியான சமூகத்தை சேர்ந்த சகோதரர்களா இருந்தாங்க அப்படின்னா, குறிப்பா பாத்தீங்கன்னா ஆரிய வைசியா, அந்த ஆரிய வைசியாலி இருபத்தி நாலு மனை செட்டியார்னு சொல்லக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த குறைபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாக விஞ்ஞானபூர்வமா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அதனால இவங்க இதை எடுக்கும் போது இப்ப நார்மலா ஏழு நாட்கள்ல அவங்க இதுல இருந்து வெளியில எடுத்துருவோம் செயற்கை சுவாசத்துல அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்கு பத்து நாளோ பன்னெண்டு நாளோ இல்ல பதினாலு நாட்கள் கிட்ட தேவைப்படும். ஸோ அதனால இவங்களுக்கு நம்ம அதை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஆஹ் மாற்று மருந்துகளை நம்ம கொடுத்து சில ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுடைய ஆஹ் வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமான அளவுல இருக்கு.
ஓகேங்க. ஓகே. இப்போ இது இங்க வந்து இந்த மாதிரியான கேள்வி கேட்கப்படுது. இதே மாதிரி நம்ம இந்த இந்த குறைபாடு வந்து ஈரான்ல ஒரு சில பழங்குடியினர் இருக்கும்.
கண்டிப்பா ஈரான்ல மட்டும் இல்லை சார், ஒரு ஐந்து ஆறு நாட்கள் நாடுகள்ல இருக்கக்கூடிய சில செலக்டட் ப பழங்குடிகள். நான் இப்போ ஆஸ்திரேலியாவில் கிரிட்டிக்கல் கேர் பண்ணினேன், அங்க இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்களுக்கும் இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கு.
இருக்கு.
ஆஹ் இப்ப கண்டங்களா பிரியும் போது நம்ம கூட இருந்த சகோதரர்கள் அங்க போயிருக்கலாம், அது அவங்க பழங்குடிகளா அது மாறி இருக்கலாம். ஸோ அதனால அது கடத்தி இருக்கலாம்.
ஓகே.
ஃபுல்லா இருக்கு.
கண்டிப்பா சில சில குறிப்பிட்ட பழங்குடி மக்களுக்கு இருக்கு, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க நம்ம விஞ்ஞான பூர்வமா அவங்கள பரிசோதனை பண்றதுனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் சில பேர் அந்த பரிசோதனைக்கு வராதனால அவங்களுக்கு இருக்கா என்னங்கிறது நமக்கு தெரியல.
சூப்பர். இப்போ இத பத்தி ஒரு அவேர்னஸ் வேணும்னா கூட பொதுமக்கள் பொதுவா அந்த டாக்டர் கிட்ட கேட்டுக்கிறது தானே நல்லது. இதை வந்து ஒரு பொதுவா ஒரு யூடியூபர் இதை சொல்லலாமா? அது தவறு இல்லையா?
சார், டாக்டர் வந்து எல்லா டாக்டருமே தங்கிட்ட வர நோயாளிகள் நல்லா ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே ஒரு கோட்பாடா இருக்கும். புரியுதுங்களா? இவர் எனக்கு பிடிக்கல அதனால இவரு இது பண்ணலாம், அவர் எனக்கு பிடிக்கல இது பண்ணலாம், இது வந்து பிசினஸே கிடையாது.
சூப்பர்.
புரியுதுங்களா? இது ஒரு நீங்க இப்போ ஒரு டாக்டரை பாத்தீங்கன்னா எப்படி உங்களோட பிசினஸ் இருக்குன்னு யாரும் கேட்க மாட்டாங்க, எப்படி உங்களோட பிராக்டிஸ் இருக்குன்னு தான் கேட்பாங்க. அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இதை வந்து அவங்க பிசினஸா பாக்குறது இல்லை. பட் இன்னைக்கு நிறைய பேர் வந்து டாக்டரை வந்து என்னைக்கு கன்சியூமர் ஃபோரம்ல கொண்டு வந்து நிறுத்தி அவரையும் ஒரு கன்சியூமராவோ கஸ்டமராவோ மாத்தி பண்ணதுனால இந்த டாக்டருக்கும் நோயாளிக்கும் இருந்த ஒரு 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 மெல்லிதான உறவுகள் வந்து இன்னைக்கு முறிஞ்சு போச்சு. ஏன்னா எனக்கு நான் சின்ன பையனா இருக்கும் போது நான் பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய தாத்தாவும் சரி என்னுடைய பாட்டியும் சரி எந்த ஒரு விஷயம் பண்றதுனால, உதாரணத்துக்கு ஒரு பெண் எடுக்கணும், இல்ல ஒரு பையனுக்கு வந்து ஆஹ் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத குடும்ப டாக்டரை கேட்காம எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரோட ஆஹ் பரம்பரை சம்பந்தமான வியாதிகளோ இதோ அவங்களுக்கு எல்லாமே தெரியும். சோ இவரை கல்யாணம் பண்ணுனா இவருக்கும் இந்த வியாதி இருக்கு, இவருக்கும் இந்த வியாதி இருக்கு, பிறக்க போற குழந்தைக்கு அது வியாதி வரும், அதனால வேண்டாம் வேற பார்க்கலாம் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே அவங்க முடிவெடுக்கிற அளவுக்கு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மக்கள் நம்புனாங்க. இன்னைக்கு இந்த விஞ்ஞான பூர்வமான வழக்கத்துல எல்லாமே ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிறதுனால இப்ப அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இல்லை.
இல்ல, நாங்க விரும்புறது நாங்க எங்களோட ஸ்டாண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு டாக்டர் அப்படிங்கும்போது நீங்க ட்ரஸ்ட் பிளைண்ட்.
அது ஒரு வேதனையான விஷயம்தான்.
ஏன்னா அந்த இதுல போயிட்டு சமுதாய பிரச்சனை கொண்டு வந்து உங்க ஃபீல்டுல வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக இந்த அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்களும் இவ்வளவு தூரம் வந்து நாங்க கேட்டோம். ஒண்ணு ஒண்ணு தாங்க வந்து toxicology யும் இருக்கும்போது நான் நினைச்சிட்டு இருந்தேன் Anesthesia ரிலேட்டடா மட்டும்தான் கேட்பாங்க இதெல்லாம் அப்படிங்கும்போது நீங்க வந்து புதுசா இருந்துச்சு toxicology ஸ்பெஷலிஸ்ட். அப்போ ஒருத்தர் விஷம் குடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா அங்கேயுமே community கேட்கப்படுது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
குறிப்பா இந்த பால்டாயில் இந்த மாதிரியான பூச்சி மருந்து, மோனோகுரோட்டோபாஸ், பால்டாயில், குருணை மருந்து இதெல்லாம் எடுக்கும் போது இந்த அஸ்டைல் கோலினஸ்டேஸோட சுரப்பு கம்மியா இருக்கும்போது உங்களுக்கு இந்த இதை நம்ம கேட்போம்.
ஓகேங்க. அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஃபீல்டுன்னு இல்லை, ஒரு டாக்டருக்கு ஒரு அந்த பேஷண்ட்டை காப்பாத்துறதுக்கு எந்த அந்த டீட்டெயில் எங்க கேட்கணும்னு தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த டீட்டெயில் அவங்க கேட்க போறாங்க.
சார், ஒரு நோயாளியை காப்பாத்துறதுக்காக டாக்டர் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாருங்க சார்.
Super sir,
அதுதான் டாக்டரோட இது.
super sir, super sir.
இப்போ வந்து எப்படி இருக்குன்னா சார், ஒரு யூடியூபர் வந்து ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு வந்து சொல்றாரு. இது வந்து இது ஒரு முட்டாள்தனமாக இல்லையா? இதையும் போய் இப்ப கேட்கறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியுமா சார்?
சார், இது முட்டாள்தனம்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு எங்க இதுக்கான விவரங்கள் கேட்கணும். இன்னும் சில பேர் வந்து டாக்டர் ரொம்ப பிஸியா இருப்பாரு, அதனால அவர்கிட்ட கேட்க முடியல அப்படிங்கிற மாதிரி கூட நினைச்சுக்கிட்டு மத்தவங்க கிட்ட கேட்கலாம்.
ஓகே
அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இல்லை சார். இன்னைக்கு இணையத்தை திறந்தா எல்லா விஷயமும் கொட்டுறதுக்காக இருக்கு. உலகத்தையே நம்ம வந்து கைக்குள்ள அடக்கிட்டோம். ஸோ அதுல கேட்கலாம். சப்போஸ் அவங்களுக்கு இணையத்துல தேட தெரியல, இல்ல உபயோகம் தெரியல அப்படின்னா நம்ம அவங்களுடைய டாக்டரோட அசிஸ்டன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். இந்த டாக்டர் கிட்ட சம்பந்தமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கலாம். எங்களுடைய ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த இணையத்துல இருந்து நம்ம எடுக்கிற செய்திகள் எல்லாமே உண்மை அல்ல.
ஓகே
இன்னைக்கு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது இது வந்திருக்கு. ஸோ அது மூலமா நிறைய தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நாங்க வெளியில பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருப்போம், கூகுளோட டாக்டருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவரு சொல்ற பதில்கள் எல்லாமே என்கிட்ட அதுக்கான இது இல்லை அப்படிங்கறத தெளிவாவே நாங்க சொல்றோம். ஸோ இது எல்லாமே அனுபவத்தின் மூலமா படிச்சு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு படிச்சுட்டு தான் நாங்க ப்ராக்டிஸ்க்கே நாங்க இருக்கோம். எம்பிபிஎஸ் முடிச்சு எம்டி முடிச்சு அதுல ஸ்பெஷலைசேஷன் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு கண்ட்ரீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிஸ்க்கு நம்ம இங்க வரோம். ஸோ அதனால டாக்டர் கிட்ட நீங்க கூச்சப்படாதீங்க, உங்க டாக்டர், அதனால கேட்க தவறவே தேவையில்லை. நீங்க அவர்கிட்டயே கேட்கலாம். கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான விளக்கங்கள் கண்டிப்பா கிடைக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். என்னன்னா உங்க டைம் கொடுத்துருக்கீங்க, உங்க நாலேஜ் ஷேர் பண்ணியிருக்கீங்க, விஸ்டம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. பிளஸ் நான் வந்து பார்த்தோம், பயங்கர பிஸியான ஹாஸ்பிட்டலா இருந்துச்சு. நாங்க பயந்தோம், அடடா நம்ம ஒரு டைம் ரொம்ப எடுத்துடக்கூடாதுன்ட்டு. இதுக்கு மத்தியில ஒரு பத்து நிமிஷம் நாம பொன்னான நிமிடங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி doctor. Thank you.
Thank you sir, thank you.